Welcome to Ladoos Kitchen. எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கூடிய அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காணும் பொங்கல் வாழ்த்துக்கள். எல்லாருமே பொங்கல், mattu pongal எல்லாமே சூப்பராக கொண்டாடியிருப்பீங்க. இந்த வீடியோ காணும் பொங்கல் அன்னைக்கு எடுத்த வீடியோ தாங்க. அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு annadhanam பண்ணலான்னு சொல்லி கிச்சடி செஞ்சுருந்தோம். செஞ்சு சின்ன சின்ன பேக்கெட்டாக போட்டு நம்ம எடுத்துகிட்டு போனோம்னா அந்த வழியிலெல்லாம் நிறையா பேர் உட்காண்ட்ருப்பாங்க, வயசானவங்கெல்லாம் படுத்துட்ருப்பாங்க. அவங்களுக்கு எந்திரிச்சு வரவும் முடியாது. அந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்டயெல்லாம் நம்ம இதை கொடுத்தோம்னா இதுவும் தண்ணி பாட்டிலும் சேர்ந்து கொடுத்துருக்குறோம். அன்னைக்கு காலையில் இந்த வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். எப்பப்போ முடியுமோ அப்பப்போ இந்த மாதிரி கொஞ்சம் சின்னதாக annadhanam பண்ணுவோங்க. அதுக்கப்புறம் அந்த annadhanam முடிச்சுட்டு அப்படியே நாங்கள் காணும் பொங்கல் ஆனனால எங்கள் ஊரில் இருக்கிற ஆயிரத்தெட்டு சிவலிங்கம் கோயிலுக்கு போயிருந்தோங்க. ஆயிரத்தெட்டு லிங்கம் விநாயக மிஷன் இருக்கிற அந்த காலேஜில் தாங்க இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க அந்த ஏரியாவே. வாங்க பார்க்கலாம்.
ஸோ சாமியெல்லாம் சூப்பராக கும்பிட்டாச்சுங்க. அதுக்கப்புறம் கீழே வந்த பிறகு அன்றைக்கி காலையில் வெஜிடேரியன் ரெசிபீஸ் தான் பண்ணியிருந்தோம். அதுக்கப்புறமா அன்றைக்கி karinaal ஆனனால மத்தியானம் சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் குருமாவும் அதோட நல்லா சூப்பரான ஒரு பிரியாணியும் செஞ்சுருந்தோம். ஸோ அன்றைக்கி kanum pongal சூப்பராக போச்சு. ஸோ இந்த Pongal celebration vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானே ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.